ஜனாதிபதி தேர்தல், அதாவது நாட்டின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான ஜனாதிபதி தேர்தல் வாக்கெடுப்பு சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை நாடளாவிய ரீதியில் நடைபெறவிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் என்பது இலங்கையை பொறுத்தவரையில் மிக முக்கியத்துவம் மிக்கது. அடுத்த 5 வருடங்களுக்கு இந்த நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கப் போகின்ற தலைவரை தெரிவு செய்வதற்கான தேர்தல் வாக்கெடுப்பு. கிட்டத்தட்ட 13,000 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டு இந்த தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் இடம்பெறவிருக்கின்றது. தேர்தலில் போட்டியிடுகின்ற வகையில் 38 வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கின்றனர். உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக 40 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தினர். அதில் 39 வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்தனர். அதில் ஒருவர் இந்த பிரச்சார காலப்பகுதியில் காலமாகியிருந்தார். அந்த வகையில் தற்போது 38 வேட்பாளர்கள் களத்தில் இருக்கின்றனர். அவர்களுக்கான சின்னங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. தேர்தல் பிரச்சார பணிகள் யாவும் கடந்த புதன்கிழமை நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடைந்தது. தற்போது அமைதி காலம் நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இந்த காலப்பகுதியில் யாரும் எந்த விதமான பிரச்சார செயற்பாடுகளையும் முன்னெடுக்க முடியாது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் கிட்டத்தட்ட 10 லட்சம் புதிய வாக்காளர்கள் இணைந்து கொண்டிருக்கின்றனர். 2019ஆம் ஆண்டு நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. அதில் 1,59,00,000 என்ற அளவில் வாக்காளர்கள் எண்ணிக்கை இருந்தது. இம்முறை அது 1,71,00,000 அளவில் காணப்படுகிறது. அந்த வகையில் வாக்காளர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றது. 5 வருடங்களுக்கு ஒரு முறை வாக்காளர் எண்ணிக்கை அதிகரிப்பது இயல்பான விடயமாகும். வாக்காளர்களுக்கான வாக்கு சீட்டுகள் வீடுகளுக்கு கிடைத்திருக்கின்றன. அதை மக்கள் அந்த வாக்காளர் அந்த சீட்டுகளில் தமது வாக்களிப்பு நிலையத்தை வாக்காளர்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதனை பார்த்து எந்த இடத்தில் தனது வாக்குகளை செலுத்த வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு மக்கள் வாக்களிப்பு நிலையத்துக்கு செல்ல வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு வாக்காளர் சீட்டு கிடைத்திருக்காவிடின் நீங்கள் உடனடியாக அருகில் இருக்கின்ற தபால் நிலையத்தை நாடி உங்களது வாக்கு சீட்டை வந்திருக்கின்றதா என்பதை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படியும் கூட உங்களுக்கு வாக்காளர் வாக்குச்சீட்டு கிடைத்திருக்காவிடின் நீங்கள் வாக்குச்சீட்டு இல்லாமல் கூட வாக்களிப்பு நிலையத்துக்கு வாக்களிக்க செல்லலாம். அது ஒரு தடையை ஏற்படுத்திக்கூட கூடாது. ஆனால் நிச்சயமாக நீங்கள் தேசிய அடையாள அட்டையை கொண்டு செல்ல வேண்டும். தேசிய அடையாள அட்டை என்பது இலங்கையை பொறுத்தவரையில் தேர்தல் வாக்களிப்பில் அடையாள அட்டை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தலிலும் தேசிய அடையாள அட்டை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தேசிய அடையாள அட்டை உங்களிடம் இல்லாவிடின் அதற்கான மாற்று அடையாள அட்டைகளும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. அவை என்ன என்பன தொடர்பில் நாங்கள் பார்க்கலாம். செல்லுபடியான கடவு சீட்டு, செல்லுபடியான சாரதி அனுமதி பத்திரம் மற்றும் ஓய்வூதிய அடையாள அட்டை ஏற்றுக்கொள்ளப்படும். அத்துடன் முதியோர்களுக்காக சமூக சேவை திணைக்களத்தினால் வழங்கப்படுகின்ற அடையாள அட்டை ஏற்றுக்கொள்ளப்படும். மத தலைவர்களுக்காக ஆட்பதிவு திணைக்களத்தினால் வழங்கப்படுகின்ற அடையாள அட்டை ஏற்றுக்கொள்ளப்படும். இவை எதுவும் இல்லாவிடின் நீங்கள் ஏற்கனவே தேர்தல் திணைக்களத்தினூடாக, அதாவது கிராம சேவகரூடாக நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்ற தற்காலிக அடையாள அட்டையை தேர்தல் வாக்களிப்புக்காக பயன்படுத்த முடியும். வாக்களிப்பு நடவடிக்கைகள் சனிக்கிழமை மாலை 4 மணிக்கு நிறைவடையும். அதன் பின்னர் வாக்குப்பெட்டிகள் வாக்கு எண்ணும் நிலையங்களுக்கு பாதுகாப்பாக கொண்டு செல்லப்பட்டு அங்கு வாக்குகள் எண்ணப்படும். வாக்குகள் எண்ணப்பட்ட பின்னர் அவை தேர்தல் ஆணைக்குழு ஊடாக வெளியிடப்படும். தேர்தலில் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்பது மக்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும். நீங்கள் புள்ளடியிட்டு உங்களுக்கு பிடித்த வேட்பாளர் சின்னத்துக்கு நேராக புள்ளடியிட்டு வாக்களிக்கலாம், அல்லது 1 என்ற இலக்கத்தை இட்டு வாக்களிக்க முடியும். அது மட்டுமன்றி விருப்பு வாக்குகளையும் இந்த தேர்தலில் மக்கள் பயன்படுத்த முடியும். அதாவது முதலாவது பிடித்தவருக்கு 1 என்ற இலக்கத்தையும், இரண்டாவது பிடித்த வேட்பாளருக்கு 2 என்ற இலக்கத்தையும், மூன்றாவது உங்களுக்கு பிடித்த வேட்பாளருக்கு 3 என்ற இலக்கத்தையும் இட்டு வாக்களிக்கலாம். அதாவது ஒன்றுக்கு மேற்பட்டவர்களுக்கு விருப்ப வாக்குகளூடாக இவ்வாறு வாக்களிக்கலாம். அல்லது 1 என்று முதலாவது பிடித்தவருக்கு 1 என்ற இலக்கத்தினூடாக வாக்களிக்கலாம், இரண்டாவது பிடித்தவருக்கு 2 என்ற இலக்கத்தினூடாக வாக்களிக்கலாம். இதுவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முறைதான். ஆனால் புள்ளடி இட்டுவிட்டு விருப்பு வாக்குகள் 2, 3 என்று வழங்கிவிடக்கூடாது. அது மட்டுமன்றி 1 என்ற இலக்கத்தை இடாமல் 2 மற்றும் 3 என்ற இலக்கங்களூடாக மட்டும் வாக்களிக்கக்கூடாது. அவ்வாறு செய்யும் பட்சத்தில் வாக்களிப்பு அட்டை நிராகரிக்கப்படும். அது மட்டுமன்றி வேறு எந்த விடயங்களையும் நீங்கள் அந்த வாக்களிப்பு அட்டையில் எழுதக்கூடாது. வேறு எந்த விதமான குறியீடுகளையும் அதை நீங்கள் எழுதக்கூடாது. அவ்வாறு நீங்கள் அதை பதிவு செய்தால் அந்த வாக்குகள் நிராகரிக்கப்பட்டுவிடும். எனவே வாக்களிப்பு தொடர்பாக பல காணொளிகள் இணையதளங்களில் காணப்படுகின்றன. எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்பது தொடர்பாக ஊடகங்களிலும் பல கட்டுரைகள் இது தொடர்பில் வெளியாகின. எனவே மக்கள் அது தொடர்பாக சரியானது ஒரு தெளிவை பெற்றுக்கொண்டு வாக்களிக்க வேண்டும். உங்களது வாக்கு மிக முக்கியமானது. அந்த வாக்கு நிராகரிக்கப்பட்டுவிடக்கூடாது. இதில் மக்கள் வாக்காளர்கள் மிக கவனமாக இருப்பது அவசியம். வாக்குகள் எண்ணப்பட்டு சனிக்கிழமை நள்ளிரவு முதல் தேர்தல் முடிவுகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முதலில் தபால் மூல வாக்குகள் எண்ணப்பட்டு அவை வெளியிடப்படும். அதன் பின்னர் தொகுதி வாரியாக தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும். தேர்தலில் அதாவது அளிக்கப்பட்ட செல்லுபடியான வாக்குகளில் 50% மேற்பட்ட வாக்குகளை பெறுகின்ற வேட்பாளர் வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுவார். எந்த ஒரு வேட்பாளரும் 50% வாக்குகளை பெறாவிடின் அதற்கான ஏற்பாடுகள் தேர்தல் ஆணைக்குழுவில் காணப்படுகின்றன. அந்த ஏற்பாடுகள் பிரயோகப்படுத்தப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வெற்றியாளர் அறிவிக்கப்படுவார். 1972ஆம் ஆண்டு இந்த நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட முதலாவது குடியரசு யாப்பில் ஒரு திருத்தம் செய்யப்பட்டு இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன் பின்னர் 1978ஆம் ஆண்டு அரசியலமைப்பில் இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை முழுமையாக உள்ளடக்கப்பட்டது. அதன் பின்னர் பல திருத்தங்களூடாக இதன் அதிகாரங்கள் கூட்டப்பட்டன, குறைக்கப்பட்டன. எனினும் இன்று வரை இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி என்பது மிக முக்கியத்துவம் மிக்கதாக காணப்படுகிறது. எனவே அந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான இந்த தேர்தலில் மக்கள் சரியான முறையில் வாக்களிக்க வேண்டும். தமது தேர்தல் உரிமையை பயன்படுத்த வேண்டும். சனிக்கிழமை மக்கள் தவறாமல் வாக்களிக்க வேண்டும்.